உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு கதிர்வீச்சு அலைகள் உண்டு. இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு கதிர்வீச்சு இருக்குதுனாலே ஒவ்வொரு கதிர்வீச்சுக்கும் மாற்று கதிர்வீச்சு உண்டு. மாற்றுன்னா என்ன? எதிர்ப்படையானது உண்டு. அதனால தான் ஒன்றுக்கு ஒன்று எதிர்ப்பாகவே இருக்கும். இந்த கதிர்வீச்சுகளை சமாளிக்க தான் நம்ம பரிகாரங்கிற பேரில், தெய்வத்தின் பேரில் நம்ம கோயிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த மாதிரி நம்பிக்கையோட பரிகாரம் பண்ணும்போது மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது பரிகாரம் உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் வேற விஷயம். எதுலேயுமே ஒரு நம்பிக்கை எடுத்துட்டு போகும்போது ஒரு விஷயங்கள் நடக்க தான் செய்யும். அதேமாதிரி அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும், பெரிய கோயிலெல்லாம் யானைகள் இருந்தது. இப்போ யானைகள் இருக்கும்போது யானை சாணத்தை வந்து எல்லாருமே மிதிப்போம் இல்லைங்களா? அது வந்து கால் பாதத்துக்கு நல்லது, வலு சேர்க்கும். கால் ஆணி, அதேமாரி பித்த வெடிப்பு, கால் பாதத்தில் வர பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு இது உதவும் அப்படின்னு சொல்லி யானை சாணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போய் பரிகாரம் பண்ணும்போது நம்மக்கிட்ட உள்ள நெகட்டிவ் எனர்ஜிகளை நம்ம வெளியே விட்டுட்டு போகிறதுக்குள்ள சிறப்புகள் வரும். அது யானைகள் வந்து ரொம்ப மோப்ப சக்தி உள்ளது. இது பார்த்தீங்கன்னா நம்ம யானையை போய் வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது கரெக்டாக அது வந்து நம்ம தலையில் வச்சு ஆசீர்வாதம், தும்பிக்கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது நமக்கு எந்த சைடில் பிரச்சனையோ அந்த சைடில் தான் கரெக்டாக வந்து ஆசீர்வாதம் பண்ணும். அது நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்து போடும், நமக்கு ஒரு சிறப்பு தன்மையை கொடுக்கும். அதனால தான் நம்ம கோயிலுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா யானை இருந்ததுன்னா எல்லாரும் யானை பக்கத்தில் போவோம். இந்த மாதிரி சிறப்புகள்லாம் இருந்தது. யானைகள் உள்ள கோவில்கள் எல்லாம் பெரிய அளவில் வரும். அதே மாதிரி அந்த ஏரியாவில் உள்ள அதிகாரிகள், அரசு சம்மந்தப்பட்டவங்க, அதிகாரத்தில் உள்ளவங்க, பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கிறவங்க, என்னென்ன எல்லா தரப்பு மக்களும் வந்து அங்கே போய் கும்பிடும்போது அவங்களோட வாழ்க்கையோட மேம்பாடு அதிகரிச்சுட்டு தான் போகும். அதனால் யானை வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. யானை வந்து குருன்னு தானே நம்ம எடுத்துக்கிறோம், குருவாக தான் எடுத்துக்கிறோம். அதோட காரகத்துவம் வந்து அதுதான். ஓகேங்களா? இன்னைக்கு யானையை பற்றி பார்த்தோம். இன்னொரு ஒரு விஷயம், இப்போது ஜெமினிக்கு ஒரு இரட்டைத்தன்மை உண்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஜெமினினால இரட்டைத்தன்மைன்னு பேரு. இப்போ புதன் வீடு கன்னியும் இருக்கு. ஆனால் ஜெமினிக்கு மட்டும்தான் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால், இந்த ஜெமினியில் ஒரு கிரகம் இருக்குதுனாலே நம்ம அவங்க கிட்ட தைரியமாக கேட்கலாம். அதாவது இரட்டை பிறவிகள் இருக்காங்களா, இல்லை உங்கள் வீடு வந்து ஒரு பாலம் தாண்டி வரீங்களா, சிட்டியில் இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சாரே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இருக்கிற ஏரியா ஹைதராபாத் செகந்திராபாத் தான்பாங்க. ஹைதராபாத்துக்கும் செகந்திராபாத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா பாலம் தான் இருக்கும். அதாவது ஜெமினியில் ஒரு கிரகம் இருக்குதுனாலே அவங்க வந்து இந்த மாதிரி இடத்துல தான் குடியிருக்க முடியும். இல்லைன்னா ரெட்டை பிறவிகள் இருப்பாங்க, ரெட்டை பிறவிகளோட தொடர்பு இருக்கும்.
இதை கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். Delhi, New Delhi, Kolkata, Howrah, Mumbai, Navi Mumbai, Bhubaneswar, Cuttack, Cochin, Ernakulam, Noida, Greater Noida, Pune, Pimpri Chinchwad, New York, New Jersey. இங்கே வந்து வெளிநாட்டில் இருக்காங்கனாலே நீங்கள் தெளிவாக கேட்கலாம். நியூயார்க், நியூ ஜெர்சி பக்கத்தில் போகலான்னு ஐடியா வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேம்பாலம் தான். இந்த மாதிரி இடத்துல தான் அவங்க குடியிருக்க முடியும். இதே மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா கண்ட்ரியில் உள்ள இந்த மாதிரி twin city எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். இதை செக் பண்ணி பாருங்கள், அவங்கக்கிட்ட கேட்டு உறுதி பண்ணுங்க. இன்னும் நம்ம நாலேஜை விரிவுபடுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.